எவ்வளவு பக்காவா பிளானை போட்டு ஆளை தூக்கி குடும்பத்தை மிரட்டி போட்டு தள்ளுற அளவுக்கு போய் பொத்து நாப்புல மொத்த சொத்தையும் எழுதி வாங்கிட்டுலாம் இல்லை, புடுங்கிட்டு பொட்டாட்ட அவங்க மாட்டும் கிளம்பி போயிட்டாங்க சார். எழுதி பறி கொடுத்தவன் அலறி அடிச்சுக்கிட்டு ஐயா என்கிட்ட இருந்து என் சொத்தை அடிச்சு புடுங்கினது மட்டும் இல்லாமல் இப்போ என் உசுருக்கே உழ வைக்க பார்க்குறாங்கன்னு பதறி பயந்து பாதுகாப்பு கொடுங்கன்னு நடந்ததை சொல்லி கதறி எழுந்து கம்ப்ளைண்ட்டை கொடுத்தா அந்த கம்ப்ளைண்ட்டை எடுத்ததே பெரிய விஷயம். கம்ப்ளைண்ட்டை எடுத்துக்கிட்டு என்ன ஏதுன்னு அண்ணன்கிட்ட விசாரிக்க போலான்னு பார்த்தா அண்ணன் ஆள் அப்ஸ்காண்டு. அப்போதான் அவங்க அதிர்ச்சியே ஆகுறாங்க. அதுக்கப்புறம் அண்ணனை தேடி காடு மலைன்னு கடந்து அலைஞ்சு திரிஞ்சு ஒரு வழியாக கடைசியாக ஆளை தேடி கண்டுபிடிச்சி இழுத்து கொண்டு வந்தா இவங்க இது அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கை அப்படின்னு ஒத்த வரியில திருப்பி போட்டு திரும்பியே பார்க்காம போயிட்டு இருக்காங்க சார். கண்ணுக்கு முன்னாடி பசுமாடு குட்டியா போட்டிருக்கு, யோ கண்ணு குட்டியானா டே இது கரடி குட்டிடா அப்படின்னு நம்மள்ட்டே சாதிச்சுட்டு அவங்க மாட்டுக்கு போறாங்க. உண்மையிலேயே இது பழிவாங்கும் நடவடிக்கையா இல்லை அண்ணன் செஞ்ச பாவத்துக்கான நடவடிக்கையா? பார்த்துருவோமா?
லைகா புரொடக்ஷன் சுபாஸ்கரன் தயாரிப்பில் கமலஹாசன் சங்கர் கூட்டணியில் இந்தியன் 2 வெற்றி நடை போடுகிறது.
Taste Daily. Taste the Daily.
மதியம் நேரம் வணக்கம். இது மதியம் தர்பார் டா கூத்தடி கோப்பு. முன்னாள் அமைச்சர், அதுவும் சாதாரணமான அமைச்சர்லாம் இல்லை, போக்குவரத்து துறை அமைச்சர், karur மாவட்டத்தோட அதிமுக செயலாளர், கரூரோட முக்கிய புள்ளி. அண்ணனை பற்றி ஏரியாவில் விசாரிச்சோம்னா பெரிய மனுஷன்னு பெருமையாக பேசுகிறாங்க. முன்னாடியெல்லாம் இருக்கிறத எடுத்து கொடுக்குறவன் தான் பெரிய மனுஷன். இப்போ எவன்கிட்ட என்னென்ன இருக்குதோ அதையெல்லாம் அடித்து புடுங்குறவனையெல்லாம் பெரிய மனுஷன்றாங்க அப்படின்னு நான் சொல்லலை, அதே ஊர்லேயும் சில பேர் சொல்கிறாங்க. எனக்கு அண்ணன் மேலே தனிப்பட்ட முறையில் பயங்கரமான மரியாதை உண்டு. ஏன்னா கரூரில் சாதாரணமாக சுற்றிக்கிட்டு தெரிஞ்ச மனுஷன் இன்னைக்கு தன்னோட உழைப்பால் கரூரோட கல்வெட்டாவே மாறி இருக்காப்புல. அதான் ஒரு அடையாளமாக, கரூரோட அடையாளமான அண்ணனை வந்து நம்ம தாராளமாக எடுத்து சொல்லலாம். அந்த அளவுக்கு அண்ணனோட உழைப்பால் உயர்ந்திருக்கு. அந்த உழைப்பை எப்படி அண்ணன் ஊருக்குள்ளே போட்டாரு, போட்டு எப்படி எடுத்தாரு அப்படின்றத ஒவ்வொன்றா உருவி எடுத்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதில் ஒரு சாம்பிள் பீஸு தான் இது. அண்ணனுக்கு எலக்ட்ரிக் கடைக்காரருக்கு இருந்த உறவு ஊருக்கே நல்லா தெரியும். அந்த உறவுல இருந்த உரிமையில் அண்ணன் பிரகாசுக்கிட்ட எப்படி பருப்பை கடைஞ்சி ப்ராப்பர்ட்டியை பார்சல் பண்ணார், அதுவும் நம்ம எல்லாருக்குமே நல்லா தெரியும். ஆரம்பத்தில் இந்த கேஸு வந்தப்போ எல்லாரும் இன்க்ளூடிங் மீ என்ன நினச்சோன்னா, அண்ணனை எவனோ ஒருத்தன் அசைச்சு பார்க்க ட்ரை பண்ணுறான், இது உண்மையாக இருக்காது, அண்ணனோட செல்வாக்கை சரிக்கிறதுக்கு எவனோ ஒருத்தன் சைனட்டு குப்பியை உள்ளே போட்டிருக்கேன் அப்படின்னு தான் நானும் நினச்சேன். ஆனால் கம்ப்ளைண்ட் வந்த உடனேயே அண்ணனை காணும்ட்டாங்க, ஆள் தலைமறைவுன்ட்டாங்க. அப்போத்தான் கன்ஃபார்ம் ஆச்சு, ஒரு வேளை அண்ணே ரைட்டு ஏதோ ஒரு சபலத்தில் செஞ்சிருப்பார் அப்படின்னு தான் நினச்சேன். சபலத்தில் செய்யலை, தெளிவாகவே செஞ்சிருக்காரு அப்படின்னு சம்மந்தப்பட்டவங்கெல்லாம் சொல்கிறாங்கப்பா. ஒரு நாள் அண்ணன் மேலே மொத்தம் வந்து ஒரு 6 பிரிவு. அவங்க அண்ணன் மேலே மட்டும் போடலை, அண்ணன் அண்ணனோட தம்பி இவர் சேகர் பிரவீன்னு சொல்லிட்டு, அதுக்கப்புறம் ரகு செல்வராஜு யுவராஜுன்னு சொல்லிட்டு மொத்த கூட்டமும் உள்ளுக்குள்ளே இறங்கி கோஆப்ரேஷன் பண்ணி வேலை பார்த்துருக்காங்க. என்னை எப்படியெல்லாம் தூக்கிட்டு போட்டு அடித்தாங்க, என்னெல்லாம் பண்ணாங்க, என் ஃபேமிலியை எப்படியெல்லாம் மிரட்டினாங்க அப்படின்னு சொல்லி ஏகப்பட்டதாக ஒரு கம்ப்ளைண்ட். எப்பயுமே சாதாரணமாக இதுக்கு வந்து தாக்கப்பட்டவர்கள் தான் வந்து அந்த கம்ப்ளைண்ட்டை கொடுப்பாங்க. ஆனால் இதுக்கு தாசில்தாரே வந்து கொடுத்துருக்காரு. அந்த அளவுக்கு இதுக்கு எனக்கு சந்தேகமாக இருக்குது, எனக்கு கொஞ்சம் விளக்கத்தை தெளிவுபடுத்துங்க அப்படின்னு தாசில்தாரே அலறி அடிச்சுட்டு வந்து கொடுத்துருக்காரு. அந்த அளவுக்கு ஆயிடுச்சு. அண்ணன் இப்போ ஒரு 6 பிரிவு வழக்கு, ஏகப்பட்ட பேர். அண்ணனு இடையில ஏகப்பட்ட ஜாமீன் எல்லாம் கேட்டார், முன்ஜாமீன் கேட்டார். அதாவது எனக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை, இவங்க எதையோ லிங்க் பண்ணி என்னைய உள்ள இழுத்து விட பார்க்குறாங்க, ஏற்கனவே என் வீட்டில் ஏகப்பட்ட தடவை சர்ச் பண்ணிட்டாங்க, இனிமேல் என்கிட்ட விசாரிக்கிறதுக்கு என்னங்க இருக்குது, என்னை தயவுசெய்து இதுலேருந்து ரிலீஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட தடவை போட்டிருக்காரு. கிட்டத்தட்ட 3-4 தடவை போட்டிருக்காரு. இப்போ ரீசெண்டாக ஜூலை 1 இந்த தடவை எப்படின்னா அடுத்த ரீசன்லாம் இல்லை, அப்பா ரீசனை கொண்டு வந்திருக்காரு. எங்கள் அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, ஒரு 5-6 நாளாவது நான் அவர் கூட இருக்கணும், அவர் பக்கத்தில் இருந்து நான் பார்த்துக்கணும், அதனால தயவுசெய்து அதுக்காகவாது எனக்கு கொடுங்க அப்படின்னு. ஆனால் அவங்க எதையுமே கண்டுக்கல. எதுவாக இருந்தாலும் நீங்கள் முதல்ல எங்ககிட்ட வாங்க, எதுக்கு ஓடி போகிறீங்க? அப்படி ஓடி போகிற அளவுக்கு நீங்கள் தான் ஒன்றுமே இல்லை, நீங்கள் தான் நல்லவராச்சு இல்லை, ஏன் இப்படி பண்ணுறீங்க, வந்து சொல்லிட்டு போங்க, உங்கள் மேலே எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லுங்க அப்படின்னு அவங்க வந்து கேட்குற அளவுக்கு ஆகிப்போச்சு. அண்ணனை வச்சு கிட்டத்தட்ட ஒரு 14 தனிப்படை தேடுறதா சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு மாதமாக அண்ணனை ஆளை காணும். 14 தனிப்படை சேர்ந்துருக்கு. ஆந்திரா, கேரளா, கர்நாடகா, அது டெல்லி. இன்னும் சில பேர் என்ன சொல்லிட்டாங்கன்னா ஆள் லண்டனுக்கு போயிட்டாருன்ட்டாங்க. அந்த அளவுக்கு வந்து இடையில ஆகிப்போச்சு. ஏன்னா 100 கோடி ரூபாய் மதிப்புள்ள சொத்து, 22 ஏக்கர் நிலம். அவங்க அதிகபட்சம் உள்ள ஒரு வேளை கேட்டிருந்தா என்ன கேட்டிருப்பாங்க தெரியுமா? ஏங்க இந்த 22 ஏக்கர் நிலம் யாரோடது, எப்படி உங்களுக்கு இந்த இந்த இது வந்து நீங்கள் எப்படி பதிஞ்சீங்க, அவசர அவசரமாக ஏன் பதிஞ்சீங்க, இந்த நான் ட்ரேசபிள் சர்டிஃபிகேட்டு உங்களுக்கு எவன் கொடுத்தான், எந்த அடிப்படையில் இந்த நான் ட்ரேசபிள் சர்டிஃபிகேட்டை நீங்கள் வாங்குனீங்க, இத்தனை நாள் எங்கே நீங்கள், அதாவது இது வந்து ஓடி போகிறதுக்கு முன்னாடி, ஒருவேளை இப்போ வந்ததுக்கப்புறம் இத்தனை நாள் நீங்கள் ஓடி போய் ஒளிஞ்சதுக்கான காரணம் என்ன, எப்படி உங்களை அரெஸ்ட் பண்ணிடுவாங்கன்னு நல்லாவே தெரியும். அதாவது இதில் சம்மந்தப்பட்டிருக்கே எடுப்பாங்க, காவலில் எடுப்பாங்கன்னு தெரியும். ஆரம்பத்திலே வந்தது இத்தனால உங்களுக்கு உதவி பண்ணது யார், இதைத்தான் கேட்பாங்க. வேற பெருசாக உள்ளுக்குள்ள நோண்டி இதுக்கு இடையில அண்ணனோட வீட்டுகளில் பல இடங்களில் ரெய்டுகள் வேற நடந்துச்சு. அங்கே தாளம்பட்டியில் நடந்துச்சு, கவுண்டம்பாளையத்தில் நடந்துச்சு, தோட்டாக்குறிச்சி அங்கே அண்ணனுக்கு சம்மந்தப்பட்டவங்க அத்தனை பேர் வீட்லையும். ஏன் அங்கே இவர் கபீர்னு ஒருத்தர் ஐடி விங்குன்னு நினைக்கிறேன், அவர் வீட்லையும் கூட அந்த ரெய்டெல்லாம் நடந்தது.
எல்லா இடத்தையும் வழக்கம் போல் வந்து சொல்கிறது தான், பென் டிரைவ் எடுத்தோம், டாக்குமெண்ட் எடுத்தோம். ஆனால் எதையுமே கண்ணில் காமிக்கலை. என்ன டாக்குமெண்ட்டு, என்ன பென் டிரைவ், உள்ளுக்குள்ளே என்ன இருந்துச்சு, படம் கிட்ட ஏதாவது இருந்துச்சா, அதையும் கூட நமக்கு எதையுமே எடுத்து சொல்லலைன்னு வச்சு எப்பயுமே அதை சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அதெல்லாம் வந்து எவிடன்ஸு உள்ளே எங்கே வந்து இது அதை சப்மிட் பண்ணணுமோ அங்கே அதை சப்மிட் பண்ணிப்பாங்க. இதுக்கடையில் ஏகப்பட்ட தடவை அண்ணனை தேடி இங்கே இருக்கார் அங்கே இருக்காருன்னு ஓடி போய் ஒளிஞ்சு இதில் எங்கேயோ அண்ணன் வந்து ரொம்ப வலுவாக ஸ்ட்ரென்த்தாக உட்காந்துருக்காரு. ஏன்னா தண்ணி காட்டுறாப்புலே தலைமறைவாக இருக்கிற அளவுக்கு அண்ணனுக்கு திறமையெல்லாம் இருக்குதா? ஏன்னா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து அண்ணனுக்கு பழக்கப்பட்டது கிடையாது. இதுக்கு முன்னாடி ஒரு ஏதாச்சும் ஏமாற்றி ஏமாற்றி ஓடி போயிருந்தா கூட பரவாயில்ல. இப்போல்லாம் இந்த மாதிரி நடந்ததே இல்லையே, எப்படி இது நடக்குது? எங்கேயோ ஒரு இடத்துல இங்கேருந்து யாரோ உதவி பண்ணுறாங்க அப்படின்னு பார்க்குறப்ப இங்கே போக்குவரத்து சங்கத்தில் இருந்தாப்புல இல்லை, அவரோட அங்கே தென் சென்னையில் இருக்கிறவரோட அந்த செயலாளர் ஒருத்தர் அண்ணனுக்கு பயங்கர எனக்கு ரவிச்சந்திரன் பேர், அவர் தான் சொன்னாங்க. அவர் மூலியமாக எங்கெங்கேயோ பாஸ் ஆகி எப்படி எப்படியோ அண்ணன் வந்து இது வரைக்கும் எஸ்கேப் ஆகிட்டு இருந்திருக்காருன்னு இடையில இப்போ கேரளாவில் இருக்கார் அப்படின்ற ஒரு தகவல் கிடச்சது. டப்புன்னு போனாங்க, ஆளை கையோடு தூக்கிட்டு வந்துட்டாங்க. தூக்கிட்டு வந்து நேராக இங்கே karur க்கு தான் கொண்டு வந்திருக்காங்க. இதுக்கடையில் அண்ணன் வந்து ஜாமீனையும் மறுபடியும் எல்லாத்தையும் அப்ளை பண்ணியிருக்காரு. பட் எதுவுமே ஒர்க் அவுட் ஆகலை. கொண்டாந்து 6 மணி நேரம் விசாரிச்சிருக்காங்க. 15 நாள் நீதிமன்ற காவலில் உள்ளே தூக்கி வச்சிருக்காங்க. இப்போ திருச்சி சென்ட்ரல் ஜெயிலில் அண்ணன் இருக்காப்புல. இவ்வளோதான் ஸ்டோரி. இப்போ இதுக்கும் அண்ணனுக்கு சம்மந்தம் இருக்கா இல்லையா? உண்மையிலே அண்ணன் அடிச்சு பிடுங்கினாரா, இல்லை இந்த பிரகாஷ் போய் சொல்கிறாரா, இல்லை இவர் வந்து எழுதி உண்மையிலே ஏதாச்சும் இதுக்காக கொடுத்துட்டாப்புலையா, இல்லை அவங்க எழுதி வாங்கினாங்களா, இவ்வளோ பேர் சேர்ந்து அடிச்சாங்களா, குடும்பத்தை மிரட்டினாங்களா, எந்த இடத்துல இது லாக் ஆச்சுன்னா இதெல்லாம் விசாரிப்பாங்க. எந்த இடத்துல லாக் ஆச்சுன்னா அந்த ப்ராப்பர்ட்டியோட ஒரிஜினல் டாக்குமெண்ட், அந்த ஒரிஜினல் டாக்குமெண்ட்டு மிஸ்ஸிங்கு. இந்த பிரகாஷ்ன்றவர் அந்த ஒரிஜினல் டாக்குமெண்ட்டை எங்கேயோ ஒழிச்சு வச்சிருக்காரு. இவங்க கையில் கிடைக்காம கிடச்சிச்சுன்னா அதுக்கப்புறம் நம்மளால் ஒன்றுமே பண்ண முடியாது அப்படின்றதுனால ஒழிச்சு வச்சிருக்காரு. அதை வாங்குறதுக்காக எவ்வளவோ ட்ரை பண்ணியிருக்காங்க. பட் அதை வாங்க முடியல. அது வாங்க முடியலன்னா என்னடா, இருக்கிறவனுக்கு ஒரு வழி, இல்லாதவனுக்கு அதான் இந்த அம்பலத்தானுக்கு 1000 வழியும்பாங்க இல்லை, அந்த மாதிரி என்னால் இதை பண்ண முடியும்னு சொல்லி karur இல் காணாமல் போன டாக்குமெண்ட்டுக்கு வில்லிவாக்கத்தில், சென்னை வில்லிவாக்கத்தில் வாங்கியிருக்காங்க நான் ட்ரேசபிள் சர்டிஃபிகேட். அதை கொடுத்தவர் பிருத்திவிராஜ் அப்படின்ற ஒரு இன்ஸ்பெக்டர். இப்போ அங்கேருந்து இங்கே தான் இதுக்கு இப்போ உண்மையில அவங்க பண்ணதுக்கு அவங்களே சாட்சியை ரெடி பண்ணிட்டு உட்கார்ந்துருக்காங்க. தப்பு பண்ணுறவன் எந்த தப்பு எந்த விதமான லூப் போல இல்லாமல் பண்ணணும்ல, அவங்களே ஒரு லூப் போல உண்டாக்கி கொடுத்துருக்காங்க. இப்போ இவங்களால அந்த பக்கம் ஒரு ஆள் மாட்டிக்கிச்சு சேத்தாப்புல. அவர் யார்? பிருத்திவிராஜ்னா அவர் இப்போ தாம்பரத்தில் இருக்கார். வில்லிவாக்கத்தில் இருந்தார், இப்போ அங்கேயும் டிரான்ஸ்ஃபர் ஆகி தாம்பரத்துக்கு போயிருக்காரு. இன்னும் தாம்பரத்தில் ஜாயின் பண்ணல. அவர் அதுக்குள்ளேயே வந்து cb cid arrest பண்ணிருச்சு. இந்த வழக்கு சிபிசிஐடிக்கும் போயிடுச்சு. அவர் இதுக்கு முன்னாடி அண்ணன் போக்குவரத்து துறை அமைச்சராக இருக்கிறப்போ இங்கே karur லேயே இன்ஸ்பெக்டராகவே இருந்தவர். அன்னையிலேருந்து அண்ணனுக்கு அவருக்கு நல்ல நெருங்கின பழக்கம். இப்போ இந்த கேஸை மட்டும் இல்லை, இவர் அங்கே இருந்தப்போ என்னென்ன கேஸெல்லாம் டீல் பண்ணார், எப்படி எல்லாத்தையும் இப்போ ஒன்று ஒன்றா உருவுவாங்க. ஆனால் இங்கே அங்கே போய் கேட்டதுக்கப்புறம் அந்த traceable certificate, நான் ட்ரேசபிள் சர்டிஃபிகேட் நீ எப்படி கொடுத்த இந்த சர்டிஃபிகேட்டு போலியான சர்டிஃபிகேட் அப்படின்றது நிரூபணம் ஆயிடுச்சு. இந்த நான் ட்ரேசபிள் சர்டிஃபிகேட்டு அந்த இடத்துலேருந்து வரல, பட் அவர் மூலியமாக வந்திருக்கு அப்படின்ற மாதிரியும் சொல்கிறாங்க. அது அவர் மூலியமாக வந்துச்சா, அவர் செஞ்சாரா, கூட உடந்தையா இருந்தாரா, இதெல்லாம் இனிமேல் என்கொயரிக்கு அப்புறம் தான் வரும். இப்படி தொக்கா வந்து சிக்கிக்கிட்டு இருக்கிறது எல்லாத்தையும் அதாவது இல்லாதவன் அடிச்சு பிடுங்குறான், கூலிக்கு மாறு அடிக்கிறான், கூலிக்கு கொலை பண்ணுறான், அதெல்லாம் சரி, எல்லாம் இருக்கிறவன் எங்களுக்கு இன்னும் வேணும். இது எல்லாத்தையும் செஞ்சு விட்டு கடைசியில் செஞ்சது மாட்டிக்கிட்டோன்னா அரசியல் பழி வாங்கும் நடவடிக்கை. இதில் ஐயா எடப்பாடியார் வேற, இதை வந்து விஜயபாஸ்கர் நேரடியாக வந்து செய்வார், அவர் வந்து எதிர்த்து நிற்பார், உடைச்சி வெளியில் வருவார். ஒரு சாதாரண சிவில் வழக்குக்கு இவ்வளவா? செந்தில் பாலாஜிக்கு இவங்க ரிவெஞ்ச் எடுக்க, செந்தில் பாலாஜிக்கும் எடப்பாடியாருக்கும் இவருக்கு விஜயபாஸ்கருக்கு என்ன சம்பந்தம்? அவர் செந்தில் பாலாஜி கணக்கு அப்படி ரிஸ்க் எடுக்காத இருந்தால் எத்தனையோ முறை எவ்வளோ முறையில் அவங்க பழி வாங்கியிருக்கலாம் ரிவெஞ்ச் ஆட்டோமேட்டிக்காக. இவரை தூக்க யார் கம்ப்ளைண்ட் கொடுத்தா? கவர்மெண்ட் தானாக இறங்கி லஞ்ச ஒழிப்புத்தில் உள்ளே போய் போச்சா? ஒருத்தன் உசுருக்கு பயந்து ஓடி வர்றாங்க. இவரை எப்படி நீங்கள் சிவில் இந்த வழக்கை எப்படி சிவில் கேஸ் எம்பிய? ஐயா சொல்கிற கணக்கு அதை இது சிவில் கேஸுங்க. ஒருத்தனை கொலை பண்ணி தூக்கி கொண்டு போய் அடிக்கிறது, மிதிக்கிறது, குடும்பத்தை மிரட்டி கையெழுத்து போட வச்சு சொத்தை எழுதி வாங்குறது, இது சிவில் கேஸா? சும்மா இருக்க ஏதோ ஒரு நிலத்தை ஆட்டையை போட்டார், அதாவது அவர் அரசாங்க பணத்தை கொள்ளையடிச்சார், ஊழல் பண்ணார் அப்படின்னு சொல்லி கேஸ் போட்டால் பழி வாங்கும் நடவடிக்கை தாராளமாக சொல்லலாம். யார் அவன் ஒன்றுமே இல்லாமல் ஓடி வந்து அவன்கிட்ட ஒன்றுமே இல்லைன்றான இருக்குது, அவன் சொத்து பேர், அந்த சொத்து அவன் பேரில் இருக்குது. அவசர அவசரமாக பொண்ணு பேரில் மாற்றிருக்காப்புல, பொண்ணு பேர் வந்து இப்போ இவங்க மாற்றிருக்காங்க. எப்படி சர்டிஃபிகேட்டே இல்லாமல் மாற்றிருக்காங்க. இது பழி வாங்கும் நடவடிக்கையை காப்பாற்றலாம், தப்பு இல்லை. எது எதுக்கெல்லாம் காப்பாற்றணும், எது எதுக்கு சப்போர்ட்டு போகணும், எது எதுக்கு துணை நிற்கணும், அதுக்குன்னு ஒரு வரமுறைன்னு ஒன்று இருக்குது. இஷ்டத்துக்கு எல்லாத்தையும் எங்கள் ஆள் உங்கள் ஆளுகளை ஒருத்தரை பிடிச்சிட்டா அத்தனை பேரும் உத்தமைன்றீங்களா? யாரும் எந்த தப்புமே பண்ணலேன்றீங்களா? நல்லா எல்லாரும் பண்ணுவாத, இங்கே இருக்கிறவங்க சரி அங்கே இருக்கிறவங்க சரி, யாரும் உத்தமங்கெல்லாம் கிடையாது இங்கே. ஆனால் அது ஊர் சொத்தை கல் அடிக்கிறப்ப சரி ரைட்டு போய் தொலைங்க, அது உங்களுக்கு பழகி போச்சு, யாராக இருந்தாலும் அது பழகி போச்சு, அதை பற்றி நம்ம உள்ளே போகவே முடியாது. ஆனால் தனிப்பட்ட முறையில் ஒருத்தனை அடித்து அவனை பிடுங்கி குடும்பத்தை மிரட்டி கொலை பண்ணுற அளவுக்கு போய் அவன்கிட்டேருந்து எழுதி வாங்கியிருக்காங்களே, இதுக்கு நீங்கள் எந்த மூஞ்சியை வச்சுக்கிட்டு சப்போர்ட்டுக்கு வருவீங்கன்னு எடப்பாடியாரை பார்த்து இப்போ எல்லாரும் கேட்குறாங்க. இது மூலியமாக உங்கள் கட்சிக்கு கெட்ட பேர் இல்லை, உங்களுக்கு தான் கெட்ட பேர். யாரோ ஒருத்தர் ரெண்டு பேர் இந்த மாதிரி இருக்காங்கன்னா உண்மையா பொய்யான்னு முதல்ல கேட்கணும், விசாரிக்க. ஏன் நேரம் நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்க, நல்ல ஒரு வேலையா உனக்கு அந்த பிரகாசம் போய்டு, உனக்கு அந்த மாதிரி அதான் நடந்துருச்சுன்னா உன் கூட நாங்கள் நிற்கிறோம், அந்த ஆள்கிட்ட பிடிங்க, நான் அந்த ஆளுக்கு தண்டனை நாங்கள் வாங்கி கொடுக்குறோம். ஆனால் நீ சொன்னது மட்டும் பொய்யா இருந்துச்சு, அதுக்கப்புறம் ஒன்று என்ன ஒன்றும் தெரியாது, சொல்லுங்கள், கேட்டு பாருங்கள். நீதிமன்றம் அவங்க ஒன்றும் சைடில் போய் உட்காந்து யார்கிட்டையும் வந்து கேட்கலையே, நேரடியாக லீகலாக போய் உட்காந்துருக்காங்க. இதை எப்படி நீங்கள் பழிவாங்கும் நடவடிக்கைன்னு நீங்கள் சொல்லுவீங்க? எனக்கு அதுதான் இந்த இடத்துல புரியும். நேரடியாக யார் இதில் சம்மந்தப்பட்டா?
Police தனிப்பட அமைச்சு அது தேடுது. எதுக்கு ஏன் ஓடி ஒளியன்னு கேட்க வேண்டியதானே. நீ வாங்க, எங்களுக்கு உங்கள் மேலே நம்பிக்கை இருக்குங்க. எவங்க உங்களை மாதிரி நியாயஸ்தே, உங்களை மாதிரி ஊருக்கு உதவுறவன் எவனா இருப்பானா? உங்களை போயிட்டு இப்படி வாய் கூசாமல் வந்து நீங்கள் அடிச்சு புடுங்குனீங்கன்னு சொல்லிட்டேன். நான் நிற்கிற கட்சி துணை நிற்கும், நின்று பாருங்க. அதை செய்யுங்க சார். அதை விட்டு விட்டு பழி வாங்கும் நடவடிக்கை, கிளி வாங்கும் நடவடிக்கை, எத்தனை தடவை இதே பழைய ஜோசியத்தையே பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. ஒருத்தர் செஞ்சிருக்கான் நல்ல நியாயமாக, இது கொலை கேஸு, கொலை முயற்சிக்கான கேஸு, ஆள் கடத்தலுக்கான கேஸு, அடிதடி கேஸு, அமைச்சர் மாதிரி இல்லை, ஏதோ அவர் வந்து ஒரு A+ rowdy மாதிரி பண்ணிட்டு இருந்திருக்காப்புல. அப்படி தான் இந்த கேஸ் அப்படி போயிருக்கு, எழுதியிருக்கிறத வச்சு சொல்கிறப்ப. அதனால் இதுக்கெல்லாம் போகாதீங்க. இன்னும் எவ்வளோ பேர் இந்த மாதிரி இருந்திருக்காங்கன்னு தெரில. ஆட்சியில் இல்லாதப்பே இந்த அளவுக்கு போயிருக்குன்னா ஆட்சியில் இருந்த அளவுக்கு எந்தெந்த அளவுக்கெல்லாம் போயிருந்திருக்கும் அப்படின்றது தெரியலை. ஆக மொத்தம் இது பழிவாங்கும் நடவடிக்கையா இல்லை அண்ணன் செஞ்சதுக்கான நடவடிக்கையா அப்படின்றத நீங்களே முடிவு பண்ணி சொல்லிக்கோங்க. ஏன்னா அவங்க 1000 சொல்லுவாங்க, அதில் இருக்கிற அவங்களுக்கு எது வந்து சாதகமாக இருக்கோ அதை மட்டும்தான் எடுத்து வச்சுப்பாங்க. ஆனால் எல்லாத்தையும் விட இது சிவில் வழக்குன்னாரு பார்த்தீங்களா? உண்மையிலே அந்த சிந்தனை, மகா சிந்தனையை நினச்சி நான் மலைச்சு போயிட்டேன், விரைச்சி போயிட்டேன். ரத்த ஓட்டத்துல எல்லாம் சில்லுன்னு ஏறி நிற்கிது ஐயாவோட அறிவை பார்த்து. பரவாயில்ல, இருந்துட்டு போதும். ஐயாவுக்கு அவர் பண்ணுறது சரியாக இருந்தால் எல்லாத்துக்கும் சரிதான். பார்ப்போம் என்ன நடக்குது. இப்போ தான் வந்திருக்காரு, 15 நாள் நீதிமன்ற காவல். இதுக்கப்புறமா ஐயா வந்து எஸ்டன் ஆவாரா, உள்ளே இருப்பாரா, வெளியில் வருவாரா? ஐயா மேலே உள்ள அந்த பொய் வழக்கை உடைச்சு தான் புனிதன் அப்படின்றத நிரூபிப்பாரா அப்படின்றத போக போக பார்ப்போம். நன்றி.
லைகா புரொடக்ஷன் சுபாஸ்கரன் தயாரிப்பில் கமலஹாசன் சங்கர் கூட்டணியில் இந்தியன் 2 வெற்றி நடை போடுகிறது.
Taste Daily. Taste the Daily.